ළමයින් සහ යෞවනයන් කායික, මානසික, සදාචාරාත්මක, ආගමික හා සමාජීය වශයෙන්
පූර්ණ සංවර්ධනයට පත්වන බවට වගබලා ගැනීමටත් ඔවුන් ආත්මාර්ථය පිණිස යොදාගනු ලැබීමෙන් ආරක්ෂා කර ගැනීමටත් හැකිවන පරිදි ඔවුන්ගේ සුභසිද්ධිය රජය විසින් විශේෂ පරිශ්‍රමයකින් යුතුව වර්ධනය කළ යුතුය කියලා වගන්තියක්.
பாடசாலையில் நடைமுறையிலுள்ள தண்டனை அளிக்கும் முறையின் காரணமாக நல்ல நிலைமைக்கு வந்த மாணவர்களை விட கல்வியை பாதியில் இடைநிறுத்தியவர்களே அதிகம் என நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இதனை தெரிவித்துள்ளார். தண்டனை சட்ட கோவை சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මේ වගේම අපි ගෝලීය වශයෙනුත් අපි විවිධ නීති හා ප්‍රතිපත්ති එක්දාස් නවසිය අනූව වර්ෂයේදී ශ්‍රී ලංකාව ළමා අයිතිවාසිකම් පිළිබඳව එක්සත් ජාතීන්ගේ සමිතිය අත්සන් කරලා එහි පාර්ශ්ව රාජ්‍යයක් බවට පත් වෙලා තියෙන රටක්.
உடல் ரீதியிலான தண்டனை தொடர்பான ஆய்வொன்றில் குறித்த தண்டனையினால் எதிர்பார்த்த நோக்கங்களை விட வேறு பெறுபேறுகளே அதிகளவில் கிடைத்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அத்தகைய உடல் ரீதியான தண்டனைகள் மூலம் வன்முறை, திருட்டு போன்ற சமூக விரோத எண்ணங்கள் மாணவர்கள் மத்தியில் உருவாகின்றன.
ඒ අනුව එක්දාස් නවසිය අනූ දෙකේදී ශ්‍රී ලංකා රජය විසින් ළමා අයිතිවාසිකම් ප්‍රඥප්තියක් හඳුන්වා දීලා තිබෙනවා.
அத்துடன் பிழையான வழிகளில் செல்லுதல், ஆக்ரோஷமான மற்றும் குழப்பமான மனவளர்ச்சிகளுடன் நடத்தைகளும் உருவாகுதல், ஆசிரியர் மாணவர் இடையிலான தொடர்பு படிப்படியாக விலகுதல் போன்ற விளைவுகள் ஏற்பட்டுள்ளன.
ඒ වගේම තමයි අපි මෙන්න මේ කතා කරමින් යන මාතෘකාවත් එක්ක බැලුවොත් දරුවන් කොයි විදියටද කොයි කොයි ස්ථානවලදීද අපිට ප්‍රචණ්ඩත්වයට ලක්වන්නේ කියන එක ගැන සොයා බැලීමේදී විශේෂයෙන්ම අද මේ සංශෝධන ගෙන එනු ලබන මෙන්න මේ තුන්සිය අට වගන්තිය තුන්සිය අට කියන චටනීති සංග්‍රහයේ මේ වගන්තිය සංශෝධනය කිරීමට යනකොට එහිදී අපිට හඳුනාගත හැකි මෙන්න මේ තුන්සිය අට වගන්තිය යටතේ ලැබිච්ච පැමිණිලි පසුගිය වසර ගණනාව ගත්තොත් දෙදහස් දහය වර්ෂයේදී ළමයින්ට සිදුවන ක්‍රූරත්වය.
அதே நேரத்தில் தோல்வி மனநிலை உருவாகி சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் ஒருவராக மாணவர் மாறுவதற்கும் அதிக வாய்ப்புகள் தோன்றுகின்றன. பிற்காலத்தில் இத்தகைய மாணவர்கள் பொது சொத்துக்களை அழிப்பவர்களாக மாறுவதுடன் அவர்களின் அடிப்படை கல்வியறிவை பெறும் வாய்ப்புகள் இழக்கப்படுகின்றன. தண்டனை பெற்ற மாணவர்கள் நல்ல நிலைமைக்கு வந்தார்கள் என்பதை விட தண்டனையால் மாணவர்கள் பாடசாலை விட்டு விலகிய சம்பவங்களே அதிகம் காணப்படுகின்றன. எனவே மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு உடல் ரீதியான தண்டனை அளித்தல் பொருத்தமற்றதாகும்.
අපි මේ ක්‍රුවල්ටි නැත්නම් ක්‍රූරත්වය පිළිබඳව වන අපරාධ වාර්තා වීම ගත්තොත් දෙදහස් දහය වර්ෂයේදී නවසිය පහක්, දෙදහස් එකොළොස් දොළහ වර්ෂයේදී එක්දාස් එකසිය පනස් හයක්, දෙදහස් දොළහ වර්ෂයේදී එක්දාස් පන්සිය දාසයක්, දෙදහස් දහතුන වර්ෂයේදී දෙදහස් තිහක්, දෙදහස් දාහතර වර්ෂයේදී දෙදහස් එකසිය හැටක්, දෙදහස් පහළොව වර්ෂයේදී දෙදහස් තුන්සිය දාහතක්, දෙදහස් දාසය වර්ෂයේදී දෙදහස් එකසිය අසූවක්, දෙදහස් දාහත වර්ෂයේදී දෙදහස් එකසිය හතලිස් හතරක්, දෙදහස් දහඅට දෙදහස් හාරසිය දහතුනක්, ඒ විදිහට ඇවිල්ලා දෙදහස් විස්ස වර්ෂය වෙනකොට දෙදහස් දෙසිය තිස් හතක්, දෙදහස් විසි එකේදී දෙදහස් හාරසිය හැත්තෑ එකයි, දෙදහස් විසි දෙකේදී මේ ක්‍රූරත්වයට පත් කිරීමේ අපරාධ දෙදහස් අනූහයයි, දෙදහස් විසිතුනේදී දෙදහස් දෙසිය තිස් අටයි, දෙදහස් විසිහතර වර්ෂයේදී එක්දාස් තුන්සිය පනහයි, දෙදහස් විසිපහ වර්ෂයේ මේ.
இதற்காகவே தண்டனை சட்டக்கோவையில் திருத்தம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திருத்தத்தின் மூலம் சமூகத்தில் மாணவர்களுக்கு எந்த இடத்திலும் அடிப்படை மனித உரிமை மீறல் ஏற்படாத வகையில் சட்ட மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் சிறுவர்களை பணிக்கமர்த்துதல், சிறுவர் திருமணம், கடத்தல், துஷ்பிரயோகம் போன்றவற்றிலிருந்து சிறுவர்களை தடுக்கும் நடவடிக்கைகளையும் இதன் மூலம் மேற்கொள்ள அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. கல்வி, சுகாதாரம் போன்ற துறைகளில் கொள்கைகள் மற்றும் சட்ட ஏற்பாடுகள் வழியாக மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்க அரசாங்கம் முனைவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொதுவாக மாணவர்கள் விருப்பத்துடன் பாடசாலைக்கு செல்வதை விட தண்டனைக்கு பயந்தே பாடசாலைக்கு செல்வதை காண முடிகிறது. எனவே தண்டனைக்கு பயந்து நடுங்கும் மாணவர் சமூகத்திற்கு மாற்றாக சுய ஒழுக்கம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் கூடிய மாணவர்களை உருவாக்குவதற்காகவே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுவதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார்.
අපේ දරුවන්ට මනසින් නිදහස්, ඒ වගේම හිංසනයෙන් තොර ළමා පරපුරක් ඇති කරගන්න එළඹෙන ඔක්තෝබර් පළවෙනිදා අපි ළමා දිනය සමරන වෙලාවේ ජාතික ළමා සතියක් අපි ප්‍රකාශයට පත් කරලා තිබෙනවා. අන්න ඒ ළමා සතිය වෙනුවෙන් අපිට අද දිනේ මේ ගන්න ලැබිච්ච මේ පියවර ඉතාම සාධනීය පියවරක්. මේ සාධනීය පියවර අනාගත දරුවන්ට සුරක්ෂිත හෙට දවසක් ලබා දෙන බවට අපි විශ්වාස කරනවා.